ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆமாங்க, இன்றைக்கி வந்து டோலோ சில்க் தான் பார்க்க போகிறீங்க. Already Dolo silk saree collection நிறைய போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான ரேட்டில் இருக்கும். கலர்ஸ் டிசைன்ஸும் ரொம்ப வேறு மாதிரி இருக்குது. புது மாடல் இப்போ பார்க்குறது. இப்போ பார்க்குறீங்களா டோலோ சில்க்ஸ் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 601. ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா 902. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 601 ரூபாய் கொடுக்குறாங்க. தனித்தனி கிளி போட்டிருக்கும், யானை போட்டிருக்கும், அந்த மாதிரி தனித்தனி டிசைனில் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா 601 ரூபா சொன்னீங்க அந்த ப்ளூவில். இது ப்ளூ வித் ரேட்டு போட்டிருக்காங்களே, இது வந்து 548. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா டோலோ மேங்கோ. டோலோலே பார்த்தீங்கன்னாக்கு டோலோ மேங்கோ சில்க்குன்னு போட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 601 ரூபா தான். உங்களுக்கு 902 ரூபா போட்டிருக்குது, 601 ரூபாய் கொடுக்குறாங்க. கலர்ஸ் அங்கேயே அடுக்கி வச்சுருக்காங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க மெட்டீரியல். இப்போ பார்க்குற தீப்டி கலர் பார்த்தீங்கன்னா 601 ரூபா தான். இது மயில் மாடல் போட்டிருந்தாங்க. தீப்டி கலரில் பார்த்தீங்கன்னா அது வந்து மயில் மாடலில் இருக்கும். இது யானை எல்லோ கலரில் பார்த்தீங்களா, இது மேங்கோ சில்க்கு எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இது 601 ரூபா தான். இது யானை டிசைன் போட்டிருப்பாங்க. யானை, மயில், கிளி அந்த மாதிரி தனித்தனியாக போட்டிருந்தாங்க. அடுத்து ப்ளூ பார்த்தீங்கன்னா இதுவும் கிளி தான். இதுவும் 601 ரூபா தான். அண்டு வித்து ப்ளவுஸோடு இருக்கும். நல்லா அழகாக இருந்துச்சு, உடம்போடே ஒட்டிக்கும் நம்மளுக்கு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதுவும் ப்ளூ வித் ரெட் காம்பினேஷனில் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி டிசைனை பார்த்தா 548 ரூபா தான். நார்மலாக போட்டிருக்காங்களே இது. ஆனால் சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி போகணும், சாரி கட்டினா லைட் வெயிட்டாக இருக்கும், உங்களுக்கு ஸ்லிம்மாக தெரியும், அந்த மாதிரி தான் இருக்கும் நீங்கள் கட்டினீங்கன்னா. கலர்ஸ் பார்த்தீங்களா சூப்பர் சூப்பராக இருக்கா. இதிலே பேர் மட்டும் தான் அதில் மாற்றி வச்சுருப்பாங்க. டோலோ சில்கிலே பார்த்தீங்கன்னாக்கு கேஸ்டல் சாரின்னு போட்டிருப்பாங்க. இது கிளி வச்சது இப்போ நீங்கள் பார்க்குறது கிளி வச்சதெல்லாம் 601 ரூபா. கிளி, யானை இதெல்லாம் பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் அந்த மாதிரி ரேட்டு தான். இதுலேயே தான் டோலோ தான். டோலோலே இத்தனை வகை இருக்குது உங்களுக்கு. இப்போ பார்க்குறது டோலோ சில்க் தான். டோலோவில் வந்து டோலோ சில்கில் கேஸ்டர் சாரி தான் 548 ரூபா. இது ப்ரௌன் கலர் பார்த்தீங்களா, இது ஒரு மாதிரி டிசைன் போட்டிருப்பாங்க ப்ரௌன் கலரில். ப்ரௌன்லேயே பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் காம்பினேஷனில் எல்லாம் இந்த ரேஞ்சில் தான் ஒரு ரேட்டு ஃபுல்லாகவே.
யானை பார்த்தீங்க, பேர்ட்ஸ் பார்த்தீங்க, இந்த மாதிரி இலைய மாடல் பார்த்தீங்க, ப்ளூவில் பார்த்துட்டீங்க, ரெட்டில் யானை பார்த்தீங்களா, எல்லோவில் பார்த்தீங்களா, அது ரெட்லேயே இருக்குது. அதுலேயும் இதெல்லாம் ப்ரௌன் கலர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா 548 ரூபா. ப்ரௌன் கலர் பார்த்தீங்கன்னா அதுதான் 548 ரூபா தான். அந்த டோலோ சில்க் கேஸ்டர் மாடல்னாலேயும் உங்களுக்கு 548 ரூபா ரேஞ்சில் வந்திருக்கு. பாக்கி எல்லாம் 601 ரூபா தான். எல்லோ ப்ளூ காம்பினேஷன். அது என்ன ப்ளவுஸ்ன்னு பார்த்துட்டு வந்தோம் திறந்து. அந்த டிசைனில் தாமே உள்ள தீப்டி கலர் ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களாம் பின் விட்டு வச்சு குத்திக்காமல் ஃப்ளோட்டிங் விட்டே குத்திக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ப்ளூ ரெட்டு பார்த்தாலும் அந்த கெஸ்டர் மாடல் தான். அந்த கெஸ்டர் மாடல்னு சொல்லுறதுனா 548 ரூபா தான். அந்த இது இந்த மாதிரி கலர் எல்லாம் இந்த மாடல் எல்லாமே அப்படி தான் வரும். அந்த ப்ரௌன் கலரில் 673 ரூபா. அந்த கேஸ்டர் சாரி மட்டும் 548 ரூபா போட்டிருப்பாங்க. க்ரீன் ரெட் இதில் டோலோ மயரா இதுவும் 548 ரூபா தான். லீவ்ஸ் மாடல் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு எப்பயும் சொல்கிறதாங்க. மறக்காமல் ஒரே ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வரும். Bye guys.